இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் குறித்து கோப் குழுவில் வெளியான தகவல். இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் சுங்கப்பிரிவினரின் பொறுப்பில் வைக்கப்படுவது குறித்து அரசாங்க நிதி தொடர்பான பாராளுமன்ற குழுவின் அவதானத்திற்கு கொண்டு வரப்பட்டது. சமீபத்தில் குழுவின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தலைமையில் குறித்த குழு பாராளுமன்ற வளாகத்தில் கூடியது. இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட கலாநிதி ஹர்ஷ டி சில்வா, இலங்கையின் மிக முக்கியமான நிறுவனம் ஒன்றுக்கு எதிரான இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. இது சவுத் சைனா மார்னிங் போஸ்டில் ஒரு முக்கிய கட்டுரையாக இருந்தது. நான் அதை படித்தேன். சவுத் சைனா மார்னிங் போஸ்டில் இவ்வாறு கீழ்வருமாறு குறிப்பிடப்பட்டிருந்தது. சில நாடுகளின் வரி கட்டமைப்புகள் இருப்பதால் சிங்கப்பூர், நேபாளம் மற்றும் இலங்கை ஆகியவை அவ்வாறான வரி அமைப்புகளை கொண்டுள்ளன. அவை வரிகளை குறைக்கும் வகையில் இயந்திர திறனை வடிவமைத்துள்ளன. உதாரணத்திற்கு அந்த செய்தியில் பிஒய்டி என்ற வாகனம் உள்ளது. அது சில நாடுகளுக்கு நூற்றி ஐம்பது கிலோவாட்டுக்கு செல்கின்றது. அதே வாகனம் மற்ற நாடுகளுக்கு நூறு கிலோவாட்டுக்கு செல்கிறது. எனவே நான் உண்மையான கிலோவாட்டை கண்டறிவதற்காக சர்வதேச அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழில்நுட்ப முறை இலங்கையில் காணப்படுகின்றதா? சுங்கத்தின் மேலதிக பணிப்பாளர் நாயகம் சீவலி அருட்கொட கருத்து வெளியிடுகையில், அதை செய்வதில் நமக்கு பெரிய பிரச்சனை இருக்காது என்று நினைக்கின்றேன். இங்கு பிரச்சனை என்னவெனில் நமக்கு தேவையான ஒத்துழைப்பு விரைவில் கிடைக்காது. அப்படி ஒரு பிரச்சனை இருக்கின்றது. எனவே தான் இயந்திரத்தை சோதனைக்கு உட்படுத்த கூறினோம். இது வாகனத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்கின்றார்கள். இதிலிருந்து மீள்வதற்கு ஒரு வழி இருக்கின்றது. நிபுணர்கள் அதற்கு வர ஒத்து வர வேண்டும்.